கேரளாவில் படகில் மீன்பிடிக்க சென்ற 3 இளைஞர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. Kerala மாநிலம் பத்தனம்திட்டா மாவட்டத்தில் நெல்லிக்கல் பகுதியில் உள்ள நீர்த்தேக்கத்தில் மிதுன், தேவன், ராகுல் நாராயணன் ஆகிய 3 இளைஞர்களும் மீன் பிடிப்பதற்காக சிறிய மரப்படகில் சென்றுள்ளனர். அப்போது திடீரென படகு கவிழ்ந்ததில் மூவரும் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். தகவல் அறிந்து வந்த மீட்புக் குழுவினர் மிதுன் மற்றும் தேவனின் சடலத்தை கைப்பற்றி ராகுலின் உடலை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
Kerala அருகே ஆட்டோ ஒன்று பின்னோக்கி சென்று விபத்துக்குள்ளானதில் அதிர்ஷ்டவசமாக பயணிகள் உயிர் தப்பினர். Kerala மாநிலம் கொல்லம் மாவட்டம் மடத்தராவில் பயணிகளை ஏற்றி வந்த ஆட்டோ ஓட்டுநர் மேடான பகுதியில் ஏற முடியாமல் திணறினார். பின்னர் மீண்டும் ஏற முயற்சித்தபோது ஆட்டோ பின்னோக்கி சென்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஆட்டோவில் இருந்த குழந்தைகள் உட்பட பயணிகள் அனைவரும் சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர்.
நடு ஆடியை முன்னிட்டு சிவகங்கை கால்நடை சந்தையில் ஆடு விற்பனை களை கட்டியது. சிவகங்கை மாவட்டம் Thirupuvanam தாலுகா பகுதிகளில் அதிகளவு கால்நடைகள் வளர்க்கப்படுவதால் இங்கு கால்நடை சந்தை அமோகமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நடு ஆடியையொட்டி கால்நடை சந்தையில் சுமார் 2000 ஆடுகள் விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டன. 35 கிலோ எடை கொண்ட ஆடு 30,000 ரூபாய்க்கும் கோழி 350 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டதால் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. Thanthi TVயின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.